போட்டோ போட்டோ.
பாய் போட்டு
ஓ, அந்த மரம் வந்து விஷயம் தெரியாமல் கணக்கும் தெரியல. அவைக்கு பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவா முதல் பார்த்த மரம் என்ன இது ஒரு கோவம் மட்டும் இல்லை, எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல வர்ற வரணுமெண்டு,
அவ ஐயாயிரத்தி ஐநூறுவான்னு சொன்னோம்.
அது உண்மையான கதை என்னன்னா காசு பிரச்சனை.
அவ்வளவுதான். ஆ, அதுக்கு தான் சரிதானே?
நூறு வருஷம் வாழணும் அம்மா.
ஆ, நூறு வருஷம் இருந்தால் யாருக்கு தான் விருப்பம் இல்லை, இருந்தால் சந்தோஷம்தான்.
நூறு வருஷமா நல்ல ஆட்சியாக வாழணும். இருக்க இருக்காதானே ரூபாய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி
நான் அம்மு, நீங்க டச்.
சச்சி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் இன்று இடத்துல நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிறிஸ்மஸ், அதாவது நாளை கிறிஸ்மஸை முன்னிட்டு இன்றைய தினம் நாங்கள் ஒரு ஷாப்பிங் கொண்டு போக போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா, அம்மு, மற்றது வந்து எங்களோட தம்பி ஜெயராம் தான் வீடியோ எடுத்து நிற்கிறார். இவ்வளோ பேர் தான் நாங்கள் வந்து போக போகிறோம். என்ன
ஓ
ஓ,
அதாவது வந்து என்ன அலுவலாக போகிறோம் அம்மா? அம்மாவை நாங்கள் நார்மலாக கேட்போமே.
அது சொல்லக்கூடாது, அங்கே சர்ப்ரைஸாக காட்டணும். இப்பயே சொன்னா எல்லாம் கிடைச்ச.
எந்த கடை எந்த கடவுளே, அப்புறம் ஏதோ சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறான் அம்மா.
ஓ,
சரி, அம்மாண்ட அம்மாவுக்கு நாங்கள் சரி அம்மாண்ட ஆசைக்கு நாங்கள் நாங்கள் அப்போ டவுனுக்கு தான் போக போகிறோம். பருத்துறை டவுனுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இன்றைய தினம் டவுனே வந்து நீங்கள் எப்படி இருக்கணுமா இருக்க நார்மலாக பாருங்கண்ணே.
ம்
கிறிஸ்மஸ் சந்தை எப்படி இருக்குன்றதா பாருங்க. இவ்வளோ உறவு என்னென்ன செய்வீங்க.
கிறிஸ்மஸ் சந்தையா?
ம்
சந்தைக்குள்ள ஒரு சந்தை தானே, டவுன் டவுன்.
என்ன கிறிஸ்மஸ் சந்தையா அப்புறம்?
கிறிஸ்மஸ் என்றால் ஒரு விசேஷ நாள் தானே.
இல்ல அந்த அண்டு அந்த
அந்த அண்டு கிறிஸ்மஸை முன்னிட்டு டவுனுக்குள்ள நிறைய பேர் உடுப்படுப்பாங்க, என்னென்ன இந்த மாதிரி சோடிச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் தான் சொன்னேன்.
ஆ, அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் இன்றைக்கு டவுனுக்கு தான் நாங்கள் போய் அம்மாவுக்கு சில நேரங்களில் அம்மா தெரியும் தானே பேதமாக இருக்கிறாங்க.
ம்
சில டைம் வசதியை பொறுத்து இது உடுப்போம் இதுவும் வேண்டக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ம்,
பார்த்தீங்கன்னா நார்மலாக நாங்கள் போக போகிற வாகனம் வந்து
எங்களோட வாகனம் ரெடி ஆயிட்டு.
ஆட்டோ
ஆட்டோ வந்து ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட திடீரென பை வயரிங் ஷோர்ட் ஆகி பட்டி எல்லாமே வந்து சார்ஜ் இறங்கிட்டு அப்போ நாங்கள் ஆட்டோவில் தான் நாங்கள் போக போகிறோமே.
என்ன கண்டோடியா நம்ம வழியில கொண்டு போக வேண்டாமா, அடிக்கடி நிற்குது வீடு.
ஓ, அடிக்கடி புள்ளையாத்தான் பிள்ளை பிழைக்குது அடிக்கடி. இந்த மெக்க வையுங்கோ.
அம்மா இருங்க முன்னுக்கு,
ஆ, இல்லை வருங்க, நம்ம வருங்க, எல்லாம் வருங்க.
ஏறுங்க ஏறுங்க.
சச்சின் வாங்க, நாங்கள் உங்களுக்கு வரோம்.
எங்கே பையனா அந்த ஸ்டார்ட் வருமோ? இல்லை ஏறிட்டியே
ஸ்டார்ட் வராடி தள்ளிக்கணும் போவோம். ரைட், ஸ்டார்ட் ஆயிட்டு.
இல்லை போட்டோ ஓட்டோ போட்டோ.
பாய் போட்டு.
சரி, இப்போ பாருங்க நோமலா, நாங்கள் டவுனுக்கு வந்துட்டோம்.
டவுனுக்கு வந்து
இப்போ எப்படி
எவ்வளோ உடுப்பு கடையில என்ன
டவுன் இங்கே அப்படி திருப்பி காட்டு எல்லாம் இப்போ என்ன நினச்சி கொண்டு போய் நான் சொல்லுங்க. ஆட்டோக்கு இருந்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறாங்க டாப்பான்ட்டு. ஓ,
அதான் மேல
இதில் வந்து ரவுண்டை போட் சரியா? இப்படியே பாருங்க. இந்த இந்த தைய கடைக்கு இன்னும் கேட்குறான் அப்படியெல்லாம் இந்தியா போ ஓர் ஓடி ஓடி எடுக்கிறாங்க டாப்பான்ட்டு.
சிரிக்குது.
அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னா இதில் பிஓசி பேங்க் இருக்குது, பருத்துற பிஓசி பேங்க். அங்கே இருக்கிறத கொஞ்சம் எடுத்து கொண்டு போவோம் தெரியும். ஓகே, எங்கே அம்மாக்களை காணையில்? ஹலோ,
ஓ, எங்க கடைக்கு வா, கடைக்கு
ஓடத்து
இங்க இந்த பேக்கரி பக்கத்து கடை.
என்ன இருக்கா? இல்லாம்
ஆ
இருக்கோ இல்லாம்?
ஓ, வாழன் கொத்து இல்லாம சமைச்சது இல்லாம இருக்கு.
ஆ சரி, அப்போ உள்ளே வரட்டே.
ஓ,
அம்மா சரியா உஷாராக தான் நிற்கிறது தெரியும். என்ன வாங்கி போக
சரி போமே அங்க.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் பாலஞ்செட்டும் அந்த குடிலும் எடுக்கிறக்காண்டி தான் வந்தேன் நாங்கள்.
அதானுங்கடா இது என்ன
அந்த கொட்டில் இப்ப வேற இப்ப நேரம் செல்லுமா வேற
நேரம் செல்ல மாட்டேன். இப்போ நாளைக்கு ஆகும் இல்லை?
இல்ல லேட் ஆகுமா வேற.
இங்க நான் சொன்னேன் இந்த மரம் வாங்குவோம் அந்த இத. ஆனா இந்த மரம் ஐயாயிரத்தி எழுநூறு ரூபா மத்த வேண்டாம்.
ஒரே மந்த நீங்கள் காசு இல்லாண்ட.
ஆனா வடிவா இருக்கு இல்ல அவங்க இந்த மரம். அதான் நான் சொன்னேன்.
இதுல சின்ன சின்னனா இல்லையா?
சரியான மலிவா இருக்கேன்னு
சின்னதா அதான் உள்ள போய் பார்க்க போறோம். இருந்தா எடுப்போம்.
ஆ கொஞ்சம்
இதெல்லாம் வாங்குவோமே தோடிக்கிறதுக்கு.
மற்ற பாலஞ்செட்டு எல்லாம் மற்ற குண்டு லைட்டு நட்புகள் எல்லாம் எடுக்க.
கடைக்காரன் பேச தரம்புறமா என்னடா கடை மாதிரி எல்லாம் பிடிச்சு பிடிச்சி இழுக்கிறீங்க?
ஏனுங்க இல்ல அங்க பாருங்க,
அது ஒன்று பேச என்ன நாங்க உள்ளுக்கு போய் என்னென்ன பொருட்கள் வாங்குறோம் எடுத்துட்டு பார்ப்போம்.
அப்படியே நோமலாக பார்த்தீங்கன்னா இதான்
தெரியும் எல்லாம் மாதிரி தருவோம் அம்மம்மா தெரியும்.
வாங்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் வாங்கணும்.
அதான் மரம் தானே இல்லையா?
மரம் வாங்கல,
ஒரே கடையிலே வேண்டிக்கலாமே.
மரம் வாங்கணும். மற்ற குடியிலும் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ள வரட்டும்.
எவ்வளோ நாள் வாங்க வேண்டியல் முதல்ல கொடுத்துக்கலாம் ஆர்டரு.
நாங்க இவ்வளவு நாளா பிஸி கொஞ்சம் நேரத்தை
இப்போ அந்த ஆட்களை வந்து கேட்டல்லோ அதை வழியா டக்கு டக்குன்னு முடிஞ்சு அதான் அந்த ஓட.
தம்பி இரவுலஞ்சுமா நல்ல வடிவாக தானே இருக்குடா. அப்பா தச்சன் தச்சனுக்கு என்ன வேண்டி தார? தச்சன் குட்டிக்கு
என்னன்னு சொல்லுங்க.
என்ன வேண்டி தார?
சச்சின் என்ன வேணும் தர பிள்ளைக்கு?
ஆ
அத்தான் பாப்பா
நட்டார் பாப்பாவோ
நட்டார்
வேற என்ன?
அவரெல்லாம் தர மாட்டேன். அவரை உனக்கு அவரை விலை கொடுத்து வேண்டியல.
சரிக்கு நம்ம சொல்லி
டேய்
சரி, நட்டார் பாப்பா பிள்ளைக்கு பலூன் மெழுகு.
நிறைய பொருட்கள் வாங்க.
இதான் சாதுவான் ஒன்று ஒன்று கேட்கறதுக்கு முன்னே நீங்கள் கணக்கு பண்ணி கொடுக்க முடியாது. சரி, நான் அங்காலையும் போய் பார்ப்போம். என்னம்மா நிச்சயம் என்ன எப்படி ஜோ எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் பண்ண?
சும்மா இருங்கப்பா.
சரியா சாதா பார்த்தியா வைக்காத பார்த்தியலோ? என்ன ஆள் என்ன வந்தது என்ன போஞ்சு?
அது இது நெருப்பு.
ஆ
ஆமாப்பா,
சரி ஊதுங்க ஊதுங்கய்யா ஊதுங்க.
ஊத தாய்க்கிறீங்க நீங்க. ஊத தயாரிக்கிறது
என்ன கிறிஸ்மஸுக்கு என்ன மாதிரி?
கிறிஸ்மஸ் நல்ல சந்தோஷம் தான். வந்தாலே அது
இந்தா இதுதான் சொல்கிறது. உண்மையாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரரோட வரக்கூடாண்டு சொன்னா நம்ப மாட்டீங்க. கிட்டத்தட்ட பருத்துறையில் இருக்கிற முழு கடையும் ஏறி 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 பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. எடுக்கிற பிள்ளை எனக்கு காணையில்
இங்க நத்தார்ப்பா பாடுதுதான்.
உண்மையாவா?
ஓ இங்க வேற உங்க கொடுங்க.
சரியான மலிவோட இல்லையிடவேல் வேண்டாக்கள் இல்லை. சரியோ?
இல்ல அஞ்சூத்தி ஐம்பது ரூபா
ஐநூற்றி ஐம்பது ரூபா.
அதுதானே பார்த்தேன். இங்கே தண்டை விளையாட்ட பார்த்தீங்களா? சரி இப்படியே போவோம், வங்காளமே பார்ப்போமேனே. இப்படியே பார்த்து கொண்டு போவோம் வாங்கோ.
அதில் போனை விட்டுட்டு வந்துட்டேன்.
எதில் ஆட்டோக்கு ஆட்டோவே இருக்கும்.
ஆட்டோக்கு.
போங்க டக்கான வேலையை எடுத்துன்னு முடியான்.
அத்தை எடுத்துன்னு
அதான் உங்களை தேட வேண்டி வந்து.
சரி ஓகே, நாங்கள் இப்போ என்னென்ன வேண்ட போகிறோம் அப்படியே நாங்கள் ஒரு ஒரு கடையாக பார்த்து கொண்டு போவோம் மறுபடியுமா.
போய் பாப்பா.
கோயிலே போகணுமென்ற அப்புறம் படிக்க போகணும். ஒரு வாரம் இந்த வந்துடு.
அவங்களுக்கு என்னடாப்பா என்ன உடுப்படுக்கவா எடுத்தாச்சு? சரியா வரேன்.
எந்த கடைக்கு போக போறீங்க?
எங்கே இருந்தாலும் இது மலிவோ அங்கே விடுங்கோ.
என்ன எடுக்க போறீங்க?
வாகனங்கள்
என்னதுங்க மலையை விற்பனையா? என்ன நாள்
பஸ் பஸ் உடுப்பில் மலிவாக தெரிவியலோ?
இங்க இங்க மட்டும் போவாதீங்க, சரியில்லை உடுப்பாண்டா ஒண்ணும் சரியில்லை.
பஸ் எப்படிச்சோ கடை காலத்து அப்புறம் சந்திக்கிறேன் போல அடக்க.
ஆமாம் ரூபாண்ணே.
உடுப்புற நோமலை பார்ப்போமே பெண்டா.
ஓ கண்டிப்பாக வாங்க.
உங்களோட கடையில சரியில்லைன்னு சொன்னேன்.
எங்கே உங்களோட தம்பி வர்றவே இல்லை, நீ ஊரோட போட்டாரோ?
இல்லை வந்துருக்காரு.
இல்லை எங்கே வர இல்லை. நான் நேற்று கேச்சுனேன்
இன்றைக்கு இல்லை, இப்போ நேற்று ஊருக்கு போய் அப்படியே உள்ள அப்படியே
உள்ளே போய் பார்க்குறேன் நோமலாக்கா. என்ன மாதிரி கடை இல்லாமல் வந்து ஒரு தடவை எங்கானே
எல்லாம் பெருசத்துக்கு வந்துட்டு போயிட்டு நம்மள இருக்கு.
வாங்க அம்மா வாரா.
நாங்கெல்லாம் அந்த அம்பிட்டம் போட உடுப்பொண்ணும் பெருசாக இல்லை போலையா?
இப்போ இங்கே பாரு, இப்போ தான் கொண்டு போவோம், ஃப்ரீயாக இருக்கும்.
நிக்கிற எல்லாரும் நிக்கிறேன். ஒரு மாற்றம்
ஆ
நாங்களே நினைக்கிறோம் ஒரு தடவை எங்கானே
சாப்பாடு ஃப்ரீயாக இருக்கும். பவுல் சாப்பாடும் இல்லை.
இல்லை புது புது ஆக்களா கிடக்கப்பா.
இப்ப வருஷ கடையில அதான் சேர்த்துருக்கு
எமர்ஜென்சி ஆக்கள் இறக்கணும்.
என்னண்டு
நமக்கு
எமர்ஜென்சி எமர்ஜென்சி ஆக்கள் இறக்கணும்.
உண்மையாவோ?
கொஞ்சம்
இன்னும் ஆள் வேணும்.
அவசரம்.
இறக்குங்க.
ஆ
அதான் ஆக்கள் இல்லை, அதான் ஆக்கள் தெரியல.
இப்போ இப்போ கொஞ்சம்
அப்போ நாங்கள் அந்த அந்த என்ன ஆமாம் அதை வேண்ட போகிறோம் நீங்கள் நான் கிறிஸ்மஸுக்காண்டி அதில் வேண்டிட்டு வருவோம் உங்களுக்கு உடுப்பேன் இல்லைடா.
அதுதான் நீங்கெல்லாம்
இந்த அம்மா அம்மாவுக்கு நல்ல கவனம் காட்டுங்க.
நார்மலாக வீட்டுக்கு தானே
நல்ல கவனா காட்டுங்க.
சரியில்லை தானே, கனகாலத்துக்கு புறம் வந்திருக்கிறோம். எங்கால் கவனம் காட்டுறதுனால் போட்டுது அப்படியா அப்பா. பழைய அன்புகள் இல்லை, கொஞ்சம் குறைஞ்சான் போச்சு.
அம்மாக்கு பர்த்டே பார்ட்டிக்கு போட்ட மாதிரி மிச்சம் நிறைய ப்ரோ வந்துருக்கிறீங்க. என்ன விளக்கு ஏன் வரல?
இல்லை ஒரு கோபம் மட்டும் இல்லை, எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல வர்ற
கொஞ்சம் பிஸி. ஓகே ஓகே,
அது உண்மையான கதை என்னன்னா காசு பிரச்சனை.
வரணுமெண்டு, அவ்வளோதான். ஆ
நெடுகளை
அதான் அதான் அதான்
பார்த்தீங்களே
முடுப்படுக்கல இல்ல
அதான் அதான் அம்மா உண்மையை சொல்லிட்டாவா?
என்ற கடவுளே.
இல்ல நெடுகால முடுப்படுக்க வேலை இல்லையா?
அதுக்கு பரிசு.
மழை நேரம்
ஆனால் நல்ல சேவிஸாக வந்துச்சு தெரியுமா. இப்போ யூடியூப் ஆரம்பித்த அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா காய்க்கிறீ.
இல்ல உண்மைதானே. மழை நேரம் எல்லாம் சாப்பிட எவ்வளவு பாடு. இதுல உடுப்படுத்தாங்க போறது. அப்ப அதனால சொன்னேன்.
விளையாட்டுன்னா தான் சரி கதை. இதே மாதிரி செந்திரனே நீங்கள் கதைக்க பழக்கிறீங்க இல்லையே,
அவருக்கு அவருக்கு
பழக்கம்
அவரை மட்டும்
சேர்த்து தான் நான் கதைக்க வலிக்கிட்டு.
வருஷத்தோட
புறவும் பற்றாப்பா.
அம்மா
வருஷத்தோட கதைப்பேன்.
ஆமாம்மா, இதை பாரும்மா.
பார்க்குற உறவுகள் கனகாலமாச்சு. அன்றைக்கும் யார் கேட்டேன்னு சொன்னால், ஓ ஜேர்மனில் இருக்கிற அண்ணா தான் கேட்டவர், எங்கே உங்களோட கூட்டாளி இந்த கடைக்கு நீங்கள் போயில்லைன்ற மாதிரிக்கு. உண்மைக்குமே எனக்கும் வந்து டைம் கிடைக்கல, இன்றைய தான் வந்திருக்கிறேன். நார்மலாக உடுப்பு உடுப்பு கொஞ்சம் வந்திருக்கு. என்ன பஸ் ஆ நிறைய உடுப்புகள் வந்திருக்கு. நார்மலாக நீங்கள் எடுக்கணுமெண்டா எங்களை எங்களோட தொடர்பு கொண்டு எடுங்க. இல்லாட்டா பஸ்ஸோட நம்பர் கூட நான் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி நார்மலாக இப்போ உடுப்பு எடுப்போம், அம்மா எடுக்கிறத பாப்போம்.
ஆக்கள் வர இப்போ ரூபன் வந்துட்டாரே.
ம், சரியா இருக்கு.
இல்லை துணி பார்த்தீங்களா?
கையில் பிழைச்சி
கையிரு கையிரு உடனே அடிக்கணும்.
வைக்கணும்.
அடிச்சு தரேன்.
உடனே அடிச்சாலும் என்ன அது குட்டி நாங்க.
இது கலர் புழைச்சி போச்சப்பா, அம்புலி மாமா மாதிரி கிடக்கு.
ஓ புள்ள புள்ள வேணாம். அட
பிளேன் ஒன்று சார், இது நல்லா இருக்குமா?
இங்க சசின் எதை சொல்றாரு கேளுங்க.
சச்சின் பாட சொல்லும்
அம்மாவுக்கு முடுப்படுத்து கொண்டு போமா.
வாங்க. ஏண்டா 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 உங்கள்கிட்ட அப்பாண்ட உழைப்பு இந்த மாமாட்ட தானே கிடக்கு உழங்குது.
நீங்க வேலையை போயிட்டு வாங்க.
உங்கள் பிள்ளைண்ட அப்பாண்ட உழைப்பு மாமாட்டானே கிடக்கு. இதை பார்க்குறீர்கள் போடாக்கு சாதுவா?
ஆமா
ஆ என்ன பாக்க சொல்லணும்? இஞ்சி வேறு இஞ்சி இஞ்சி வேறு பாடி சொல்ல குட்டி சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க மாமா என்ன வேண்டுது நான் பிள்ளைக்கு?
போட்டு பாருங்க எப்படி. ஆமா,
செல்லவு
அப்படியே காட்டுங்க ரூபனுக்கு.
ஆ சூ வட்டி தானா? இது என்ன எவ்வளோ எவ்வளோ ஆயிரம் ரூபாவோ என்ன அஞ்சூறுவா?
அத்தையோ.
ரூபனுக்கு போட்டு காட்டுங்க.
எழுநூறுவாவே.
அது மண்டிவு தானே. அம்மாக்கு என்ன ஹாசி தான் பார்க்குறேன்.
உது பெருசா டக்கண்டு ஊத்த விரலும் போல இல்லையோ?
இல்லை ரூபன் நல்லா இருக்குமா?
ஆ
நல்லா இருக்கு.
ஐயோ நாம பேய்.
கொஞ்சம் கொஞ்சம் பெற்று எடுங்க, கொஞ்சம் நல்ல பார்த்து எடுங்க. அவஷ்
அம்மா கவுன் தருவேனா அம்மா கொடுக்குறது, நியூ இயருக்கு கொடுக்குறது.
கடைக்கார ஒருத்தரையும் காணல, எஞ்சாலும் நாங்களே எடுத்து பார்த்துட்டு நாங்களே கொண்டு போவோம்.
உந்த இதுவல் எப்படி விருப்பமா? ஓகேயா?
அம்மா
இது அம்மா இந்த சட்டையை போட்டால் பத்தொம்பது வருஷம் பார்க்கலாம்.
பத்தொன்பது வயசு ஆகலைங்க இப்ப காணாது.
கொஞ்சம் பரவாயில்ல போ. இது இப்படி எப்படி போட மாட்டான் அம்மா.
வேணாம் வேணாம்.
அம்மா கையை கை ஏற்றணும் அம்மா. இது அது அது அதை பாருங்க, அப்படி ஒரு கிட்ட ஒன்று கொடுப்போம் அம்மா.
ஆ
இப்படி வடிவா இருக்கு. ஆனா
கை ஏற்றுனே தாங்க பார்ப்போம்.
இது
அது உங்களுக்கு பிடிச்சா சரி, உங்களுக்கு பிடிச்சா எடுங்கோ.
ஆனா கை காணாது,
ஆனால் ஓகே, நார்மலாக பரவாயில்ல போட.
உடம்பு காணாது. இதுதான் இப்ப பார்த்தேன், நான் வடிவா இருந்தோம்.
நார்மலாக போட்டு பாரும்மா, போட தேவையில்லை.
இருக்கும் அந்த
ம்
விருப்பம் எடுங்க, ஒரு சிக்கலும் இல்லை.
இதுல கொஞ்சம் பெருசா இருந்தா கொடுங்க பாப்போம்.
இதுல கொஞ்சம் பெரிய சைஸ் நல்ல போன பெரிய
எல்லாம் ஒரே ஒரே அளவோ இல்ல கொஞ்சம் பெருசு?
ஐயோ சுத்தம் வேண்டாம்.
ஐயோ இது ஒன்று மாட்டேன்,
உதுவெல்லாம் அப்போ இந்த வெக்கைக்க போட்டிருந்தா ஆள் அவிஞ்சு போடும்.
இல்ல இது ஓகே இருக்கு. இதுல கொஞ்சம் பெரிய சைஸ்
பெருசு.
தம்பி இதில் பெருசுங்க அதுக்கு
இருக்கு. ஆ இதுதான், இது சின்ன.
ஆலியா கட்டல நேற்று வந்ததில் அது என்ன சைஸ்?
ஓ ஓ
ஆ
இந்த கொஞ்சம் தான் பெருசு, அது டபுள் எக்ஸ்எல் தான்.
இத பாருங்க,
ஆ ரைட், அது நீங்கள் எடுக்கிற டபுள் எக்ஸ்எல் தாமா. மேலே போடுங்க, நாளு சும்மா போடுங்க மேலே ரூபம் பார்க்கட்டும்.
ஓ இல்லை, அம்மா பிடிச்சா சரி.
இது உண்டா? அப்போ காணாது
இந்தா தச்சும்பா தச்சும்பா பிள்ளைக்கு ஆடி காட்டுங்க, தூக்கி ஆடி காட்டுங்கக்கா, ஆடி காட்டுங்க தச்சுனா ஆடி காட்டுங்க.
இப்போ ரூபா நீங்கள் போடுங்க பாப்போம்.
ஒரு ஒரு டான்ஸ் ஒன்று போடுங்க.
ரூபன் என்ன ப்ரோக்ராம் இப்போ நியூ இயர் எப்படி கொண்டாட போகிறீங்க?
ஓய் அதான் தெரியும்.
இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கு அப்படின்னா விடிகிறது.
இருக்குது
பாப்போம், நான் உங்களை சந்திப்பேன் தானே.
இருக்குது பாத்தீங்களா?
ஷூ ஷூ இருக்குதோ?
இல்லை உள்ளூர் லைனிங் எடுக்கல பிள்ளை நல்லா.
கை இல்ல
இல்ல இருக்கு, கை இருக்குது இங்க. இதுக்கு இருக்கு.
ஆனால் ஆமாம் திருமணியம்மா பாப்போம். ஆனால் ஆனால் அது
பொம்மை கூட.
பொம்மை மாதிரி கிடக்கு, நத்த பொம்மை மாதிரி.
நத்தார் பாப்பாவுக்கு பதிலாக அம்மா விடலாம் மாறுற.
இங்க பாருங்க
சரி ஓகே. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிறிஸ்மஸை முன்னிட்டு இன்றைய தினம் அம்மா கொடுத்த கிஃப்ட் எப்படின்னு சொன்னால் இந்த ஒரு உடுப்பை தான் வந்து அம்மாண்ட விருப்பத்துக்கு இணங்க நான் வேண்டி கொடுத்துருக்கேன். சரிதானே?
வடிவா
சந்தோஷமாக இதே சிரிப்போட அம்மா எப்பயும் இருக்கணும், வாழணும், அதுக்கு தான்.
ஆ
சரிதானே?
Thank you thank you.
நூறு வருஷம் வாழணும் அம்மா, நூறு வருஷமா நல்ல ஆரிசியாக வாழணும்.
ஆ நூறு வருஷம் இருந்தால் யாருக்கு தான் விருப்பம் இல்லை, இருந்தால் சந்தோஷம்தான்.
இப்போ இருக்கா இருக்காதான ரூபாய். அந்த காலத்தாக்கள் எண்பத்தெட்டு தொண்ணூறு வயசு. நேற்று ஒரு மனுஷன் வந்தால் எண்பத்தெட்டு வயசு, நல்லா ஆரோக்கியமாக வர.
உண்மையாவையா? சரியா?
எனக்கே ஆச்சரியமா போயிடுச்சு.
இது இது கொஞ்ச நேரம் இது கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இரவுல நின்றா சரியப்பா பனி.
நாம் நாற்பத்தஞ்சு வயசுல எப்படி இருக்கோம், நாற்பத்தஞ்சு வயசுல இப்படி இருக்கோம், அவன் எண்பது வயசுல அப்படி ஸ்ட்ராங்காக வாரா.
சரியா?
எண்பத்தி எட்டு வயசு.
என்னது சைக்கிள்லேயும் பைக்கில் வந்தோம்?
இல்லை இல்லை தெருவில் வாகனத்தில் வந்தா அப்படி இதாக இருக்கா
சரியா?
முன்றோடு
அதே மாதிரி நானும்
அது முந்தைய
ஆரோக்கியமா.
இருப்பேன்.
காலத்து சாப்பாடப்பா.
கண்டிப்பா மனசு சந்தோஷமா இருந்தால் அப்படி இருக்கலாம்.
இல்ல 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 நானும் அதே மாதிரி இருப்பேன் பாருங்க.
கண்டிப்பா
மனசில் ஒரு குறையும் இல்லை, இருந்தால் சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரியோ? உண்மைகளை பார்த்தீங்கன்னா இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் அம்மாண்ட உடுப்பு அப்படின்றத வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்குற உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் அம்மா வந்து நார்மலாக விடிய காலத்தில் பார்த்து
வடிவோ வடிவு இல்லையோ
ஒரு ஒரு மனசுக்கு ஒரு
சந்தோஷப்படுவாங்க.
நத்தார் பாப்பா.
சந்தோஷம் அம்மாக்கு இன்னும்
அதான் நைட்டில் அந்த கொமெண்ட்ஸை பார்த்தோன்னா அம்மா சன்ன எரியாமல் ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சு போட்டு படுப்பாங்க.
ஆ அந்த புன்னையோட இப்போ இருக்கணும்.
என்ன ஆ பாத்தியில் கதைக்கு குறைவில்லையா? இந்த கடையில் கதைக்கு குறைவில்லை.
அதுதான் சந்தோஷம்.
ஆ அது காசு கொடுத்து வாங்குறதா?
சரி, அப்போ இப்போ இப்படி இப்படி இப்படித்தானே இப்போ பக்கத்தில் இருக்கிற அம்மு வந்து யோசிக்கும் எப்படி எப்படி ஒன்று, ஐயோ கடவுளே வீடியோவில் மரியாதை போகுதப்பா, இப்போ பார்த்தாலும் சாப்பாடு
எனக்கு பசிக்குது, அதான் யோசிக்குது.
வாங்க.
சாப்பாடு சாப்பாடு. சரிதானே? அப்போ நார்மலாக இப்போ அம்முன்ற இதையும் வந்து பார்த்தீங்கன்னா
என்ன அம்மா கொண்டு எடுக்கலையோ?
அப்போ அப்போ உண்மைங்க பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதைத்தான் நான் இப்போ சொல்ல வரேன்.
ஏ
எப்படின்னா அம்மு வந்து யோசிக்கும் தானே.
ஆ
அது உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ அவைகள் குடும்பக்காரர், அவைக்குள்ளே ஒரு உள் ரகசியங்கள் இருக்கலாம்.
கண்டிப்பா
அப்போ வந்து நாங்கள் எங்களோட வந்தாலும் இப்போ அவர் கணவரை வந்து கூட்டி கொண்டு வந்து தங்களுக்கு பிடிச்ச மாதிரி உடுப்புகள் எடுத்து கொண்டு போனால் அதுவும் ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிதானே? உண்மைக்குமே எடுத்து கொடுக்குற அளவு ஒரு குறையும் இல்லை. கோவப்படும் அம்மு. ஓகே, எடுக்க எடுக்கவோ எப்படி எப்படி
இல்ல வேண்டாம்,
அம்மா வாணா தச்சிருக்கேன்னு சொல்றாரு.
ஆத்தியில் அது
நான் தச்சிட்டனே.
தச்சிருக்கேன்.
அது மேலால் கதை அழைச்சி விடுறது, அங்கே ஒன்றும் தச்சிருக்க மாட்டேன்னா இப்போ
ஆ
இல்ல
வருவினம் பைக்கில் செந்தரணும் ஆளும் இந்த கடைக்கில் வேறு எங்கே கடையில் எடுத்து கொண்டு போட்டு நீங்கள் பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிதானே? அப்போ நாங்கள் இப்போ அங்கால போவோமா?
இஞ்சாங்கால வா.
சரி, இதுக்கு எவ்வளோன்னு சொல்லுங்க. பாருங்கோ சச்சின், பிள்ளைக்கு என்ன வேணும் தர?
இது
தங்கச்சி இந்த மகனை பாருங்க, என்ன வேணும்?
வெடி
வெடி வேணுமா? பார்த்தீங்களா? வாங்கோ, இந்த என்னென்ன டிசைனில் இருக்குன்னு பாருங்க.
பெரிய வெடி, இந்த வெடி, இந்த வெடி,
வெடியா இல்லை, அது இல்லை வெடியை வைக்கணும் உங்களை பாருங்க. இதோ வேணும் பிள்ளைக்கு.
இது
சக்கரை வேணுமா? வேணும் பிள்ளைக்கு. வேறு என்ன வேணும்?
இது இது
ஆ அண்ணா, இந்த சக்கரை வேணும் பட்டி எவ்வளோ அண்ணா?
இது ஏழு அவ்வளோ அஞ்சூற்றம்பது ரூபா.
ஓகே, அப்போ இது மட்டுமே காணுமா? இது இதோ இது மட்டுமே காணும்.
இது மட்டும் காணும். இது அஞ்சூற்றம்பது ரூபா.
ஓ நான் பண்றேன்.
ஆ இல்லைங்க அப்படி. ஓ விழுந்து போடும் விழுந்து போடும். ஓம் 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 இப்படி இல்லைங்க வா. அங்கே போகக்கூடாது சச்சின். அஞ்சூற்றி ஐம்பது தானே? ம் இந்தாங்கம்மா. சச்சின் வீட்டை கொண்டு, சச்சின் வீட்டை கொண்டு போய் வீட்டை கொண்டு போய் ஆ இதை கொளுத்து விளையாடும் சரியோ?
ஆ ஆ ஆ
ஆ கொளுத்த தெரியுமா முதல்ல உங்களுக்கு? இந்த அங்கால அங்கால பாருங்க, என்ன யோசிக்கணுமா?
ஆ
சாதுவாக விலையை குறையுங்கோ விலையை குறையுங்கோ என்று சொல்லி நம்ம விடாது. நத்தர் பாப்பாண்ட தொப்பி முண்டு வேண்டுவோமோ? நாளைக்கு ஆடணும் வேண்டுவோமோ?
ஆ ஆ வாங்க வா. ஆ
காசு இருக்கோ?
ஆ
இல்லையே, காசு இல்லையே. சரி, நோமலாக நாங்கள் எல்லாத்தையும் நோமலாக வேண்டிட்டு பார்ப்போம். இதோட நாற்பத்தா நாற்பத்தி ஆறாவது கடையா நாங்கள் வேறு இறங்கியிருக்கோம். சரி, உறவுகளுக்கு என்ன சொல்ல புரியல? கொஞ்சம் இருங்க, மாமா இருக்கா? அஞ்சு இஞ்சாலத்துக்கு கொஞ்சம் இல்லை. ஆ சரி, இந்த இங்கே கொழம்பு தோசை பாருங்க.
எப்படி எப்படி பார்த்தீங்களோ? சரி, நான் அம்மாவுக்கு உடுப்பு வேண்டி கொடுத்த பதிலாக அம்மா எனக்கு என்ன பண்ணி தந்தேக்கான்னு நோமலாக பாருங்க என்ன.
இங்க வேற
சரி, உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. அப்போ நாங்கள் இனிமேல் எல்லாமே நாங்கள் வேண்டிட்டு,
இங்க இதையும் கொடுப்போமா கிஃப்டா? இங்க வேறுங்க
ஓ ஏன்னா நான் தான் நத்தார் பாபா ஆட போகிறேன். இது நம்ம இது
நத்தல் பாப்பா குட்டி.
பாத்தியில் விளையாட்டு. சரி, நாங்கள் நோமலாக எல்லாத்தையும் வேண்டிட்டு அடுத்தக்கப்புறம் என்ன மாதிரி என்ன செய்ய போகிறோம்ன்ற நோமலாக பாருங்க. உண்மைக்காக பார்த்தீங்கன்னா முதல் முறையாக என்னம்மா, முதல் முறையாக நீங்கள் எல்லாம் வேண்டுறியல்.
ஆ முதல் முறை எல்லாம் வாங்குறேன்.
முதல் முறையாக தான் நம்ம கிறிஸ்துமஸை எல்லாமே வேண்டிக்கா. இதே எவ்வளோ அம்மா கிட்டத்தட்ட என்ன விலை?
மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. நல்ல வடிவாக தான் இருக்குது. எனவே நாங்கள் விளக்கடைக்கு என்ன வேண்ட வந்து நம்மளா பார்ப்போம். இப்போ அம்மு என்ன வந்து வந்து பறக்குது.
ஓ வெள்ளன அம்மா பார்த்த மரம் வெள்ளன ஐயாயிரத்தி ஐநூறுவான்னு சொல்லிச்சு, பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஓ, அந்த மரம் வந்து விஷயம் தெரியாமல் கணக்கும் தெரியல அவைக்கு பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவாவா முதல் பார்த்த மரம் என்ன இது.
அவ ஐயாயிரத்தி ஐநூறுவான்னு சொன்னவ.
ஓ, அப்போ சரியாக டைமையும் பார்த்தீங்கன்னா ஏழை கால் ஆச்சு. இது இனிமேல் தான் வீடியோ எல்லாமே இப்போ வந்து நாங்கள் எடிட் பண்ணணும். இதை நாங்கள் போய் இப்போ ஆட்டோ எடுத்துன்னு வர்றேன். இதை கவனம் பாருங்க.
ஓ எல்லாத்தையும் வீட்டை கொண்டு போய் என்னென்ன வாங்கினாங்களேன்றதை தெரியப்படுத்து.
ஓ, இந்த உன்னை பார்ப்போம் என்ன. நாங்கள் இப்போ எல்லாமே வண்டி வண்டிட்டு தானே நாங்கள் இப்போ வீட்டை ஒழுக்கிறோம் என்ன.
வாங்க போ.
ஆட்டோ அங்கே நிற்கிது. ஆட்டோ இது என்ன இது?
நான் ஜெயித்தா
வேறு யார்ட்டு ஆட்டோவில் வேறு போயினோடா. இது என்ன கரைச்சலாக கிடக்கு? இதை உள்ள கொஞ்சம் பிரச்சனை போடக்கா. கண்ணாடி வேண்டி தந்தாதான் சரி போட.
நான் அந்த ஆட்டோல
அம்மா பார்த்தீங்கன்னா நோமலாக வேறு யார்ட்டு ஆட்டோவில் வேறு போட்டு தான். கடவுளே, த தசுனுக்கே வீக்கில் வேணாம் மாட்டோமே. சரியில்லை, அந்த அண்ணியாக்கள்கிட்ட ஒன்றும் வேண்டே இல்லை.
என்னென்ன வாங்க போறீங்களோ எல்லாம் வாங்கிட்டாங்க.
அந்த ஈக்கிள் வானம் இருக்கோ?
ஈக்கிள் வேணுமோ?
இது சர்க்கரை வானம். ஆ, அந்தாடா ஈக்கிள் வானம் எவ்வளோ இது?
இது நூற்றி இருபது ரூபா.
சரி சரி, அது ஒன்று தாங்க. மலிவாங்க கிடக்கு. சச்சின்
சச்சின் இங்க வயிற்று வேணாமாப்பா.
சச்சின் ஓடியா
என்ன விலை இந்த மரம்?
இந்த வேற சொல்லுங்க மௌலா வருமாண்டு.
நான் நினைக்கிறேன் இப்போ எவ்வளோ ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே தான்.
அதுதான் பில்லு.
உண்மையா?
கொழும்புல நாலாயிரம் ரூபா. இது மூவாயிரத்தி ஐநூறு.
இது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அம்மா.
மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. நீங்கள் எவ்வளோ இருக்கிற?
இனி இன்றைக்கு பிறகு விற்காது.
இல்லை, நாங்கள் இங்கே தான் தான். என்ன சொல்லுங்க?
ஓகே.
இல்லை, அந்த மற்ற மரம் அம்மா அங்கேயே ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ, எப்படி இதில் பிஸ்னஸ் நடக்குதா?
அம்மா இந்த நாளை இன்றைய விட நாளைக்கு தான், நாளையிலேருந்து தான் வருஷம் மட்டும் பிடிக்கும்.
நாளை தான்.
வந்து கொண்டிருக்கிறேன்.
இங்கே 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 ஆள் கொட்டை பசி வந்துட்டுடா பாலுக்கு. சரி சரியாம்மா, ஓகே சந்தோஷம், நாங்கள் விளைக்கிறோம். சரியா, ஓகே.
வாங்கோ
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே எல்லாமே வேண்டிட்டோம். அப்போ நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்?
விட்டா போறோம்.
வீட்டு.
வீட்டை போக போகிறோம். டைமும் பார்த்தீங்கன்னா ஏழை காலுக்கு மேலே ஆயிட்டுது. அம்மாக்கள் என்ன நைட்டுக்கு என்ன வேலை திட்டமம்மா உங்களுக்கு இருக்குது?
அதுதான் இது இம்மா கொண்ட பாலன் புறப்புக்கு கொட்டிலுக்கு வச்செல்லாம் சோடிக்க வேணும்.
யா யா
அப்ப நிறைய வேலைகள் இருக்குது. அதனால நாங்கள் இப்ப இங்க கனநாளே பிறகு வாங்கின சந்தோஷத்திலேயே நிமிஷம் போனது.
அத்தை இப்ப நிறைய வருஷம் ஆயிட்டு இந்த இது டெக்கரேஷன் செய்யாம என்ன அத்தை பாலன் வைக்கிறே இல்லையா?
ஓ உண்மை உண்மைக்குமே கிட்டத்தட்ட கன காலத்துக்கு பிறகு முதல் முறையாக நாங்கள்
பாலன் வைக்கிறேன்.
இன்றைய தினம் தான் எல்லாம் வாங்கி கொண்டு போய் வைக்கிறோம்.
ஆ
அதனால இங்க எல்லாமே வாங்கிட்டோமே.
வாங்கிட்டா மாரி நாங்கள் பாலனை எல்லாம் கொண்டு வச்சுட்டு நைட்டுக்கு இரவு பூசை என்ன அத்தை?
பூசைக்கு வலிக்கிறோனும். அதனால நாங்கள் இங்கேயே முடிச்சு கொள்ளுவோம்.
ஓ
ஓ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டை என்னமோ இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு வந்து பேக்கரியில் அம்மா எங்களுக்கு பான் தான் வேண்டி தர போகிறாவாம். அப்போ என்ன நாங்கள் பேக்கரியில் போய் பானும் வேண்டணும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இதோட எங்கள்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். அப்போ உறவுகளுக்கு வேறு எதுவும் உங்களோட கருத்துக்களை எதுவும் சொல்ல போகிறீங்களோ? சாதுவாக பிடிச்ச உடனே நிற்கிறீர்கள் போடக்கண்ணே.
இல்ல நாளைக்கே இல்ல அஞ்சலுவோம் நாங்க.
அப்போ இதுண்ட கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் மூலம் எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்க. உண்மையில் ஒரு வகையில் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க, நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருப்போம்.
சந்தோஷமா இருக்கு.
எங்கள்கிட்ட சேனலுக்கு யாரும் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்கிறதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். இதோட எங்கள் வீடியோ வந்து முடிக்க போகிறோம்.
முடிச்சுக்கொள்றோம்.
பக்கத்தார் அப்பா நிற்கிறதுல தம்பியோட தம்பியும் ஒரு கருத்தை கேட்போமா?
காட்டுங்க காட்டுங்க. நைட்டுக்கு என்ன வாங்கினேன்னு காட்டுங்க.
அப்போது இங்கே காட்டு, இங்கே இங்கே வாத்தியில் விளையாட்டு ஆள்
நாங்கள் பானும் சோடாவும்.
சோடான விருது பாருங்க.
ஆள் சோடா வந்து தனக்கு இல்லை, அப்பா சொல்லி விட்டார் தனக்கு ஒரு சோடான மணின்னு சொல்லி. சாதுவாதிலேருந்து வேலைக்கு கொண்டு விடணும் சோடாவே. ஏன்டா வீட்டை பிரிட்ஜும் இல்லை, அந்த அப்புறம் கூலி இல்லாட்டா குடிக்காது.
ஓ
அப்படியே பார்த்துக்கண்டா வந்த வாகனத்தையும் இருக்கணும் நம்மளை பாருங்க. என்ன எங்கள்கிட்ட ஆட்டோவில் தான் நாங்கள் வந்த நாங்கள். சரி இதோட சரி சரி எல்லோரும் பாய் சொல்லுங்க ஒருக்கா.
ஓ பாய்.
பாய் பாய் பாய்.